தடப்பெரும்பாக்கத்தில் உள்ள மகாலட்சுமி ஆலயத்தில் பிரதிஷ்டை செய்யப்பட்டுள்ள 15 அடி உயர ஸ்ரீ ஆஞ்சநேயருக்கு 2008 வடைகளை செய்யப்பட்ட வடைமாலை அணிவிக்கப்பட்டது. இதில் ஏராளமான பக்தர்கள் சுவாமி தரிசனம் செய்தனர். ஹனுமன் ஜெயந்தியை தொடர்ந்து திருவள்ளூர் மாவட்டம் பொன்னேரியை அடுத்த தடப்பெரும்பாக்கம் பகுதியில் உள்ள ஸ்ரீ ஆஞ்சநேயருக்கு வடைமாலை சாத்தப்பட்டது. 2008 வடைகளாலான வடைமாலை பொன்னியம்மன் கோவிலிருந்து ஊர்வலமாக எடுத்து வரப்பட்டு பூஜைகள் செய்யப்பட்டு ஆஞ்சநேயருக்கு சாத்தப்பட்டது. துளசி மாலை, ஸ்ரீ ராமஜெயம் எழுதிய மாலைகள் சாத்தப்பட்ட நிலையில் 2008 வடைமாலைகளாலான வடைமாலையை சாத்தப்பட்டது. அப்போது கூடியிருந்த பக்தர்கள் ஸ்ரீராம் ஸ்ரீராம் ஜெய ஜெய ஸ்ரீராம் என பக்தி பரவசத்துடன் சுவாமி தரிசனம் செய்தனர். பக்தர்களுக்கு அன்னதானத்துடன் வரை பிரசாதமும் வழங்கப்பட்டது. நிகழ்ச்சியை திருவேங்கடமுடையான் திருக்கல்யாண குழு மற்றும் டிவிபுரம் தடப்பெரும்பாக்கம் பக்தர்கள் செய்திருந்தனர்.